அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதம் மகோத்சவத்தை ஒட்டி வருகிற 29வது நாள் ஜனவரி மாதம் 13/1/2022 வியாழக்கிழமை மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதேசி. நமக்கு எவ்வளோ உயர்வான ஒரு நாள். இந்த கோவில் எங்கே இருக்கிறது? ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் உலகோட கிராமத்தில் அருகாமையில் உள்ள தாளபாளையம் என்கிற ஊரிலே அருள்மிகு ஸ்ரீதேவி பூமி பிராட்டி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவில், பழமையான திருக்கோவில். மார்கழி மாதம் 29ஆம் தேதி நடைகின்ற வைகுண்ட ஏகாதசி மகோத்சவத்தை ஒட்டி அதிகாலை 4 மணி முதல் 4:30 மணிக்குள் பகவானுக்கு திருப்பாவை சாற்றுமுறை மற்றும் சகஸ்ரநாம பாராயணங்களும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணங்களும் உண்டு. அதற்கப்புறமாக அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் பகவானுக்கு பரமபத வாசல் திறப்பு விழா நடைபெறுகிறது. 6 மணி முதல் 7 மணி வரை சுவாமிக்கு சிறப்பு வழிபாட்டின் மூலியமாக மகா தீப ஆராதனை நடைபெறும். அதே சமயம் பக்தர்களுக்கு தீப ஆராதனை முடிந்த பிறகு சுவாமி தரிசனம் அனைவருக்கும் பொது தரிசனம் வழங்கப்படும். ஆன்மீக பக்தர்களும் குழந்தைகளும் மற்றும் பெரியோர்களும் திருக்கோவில் வருபவர்கள் கட்டாயமாக மாஸ்க் அணிய வேண்டும். சமூக இடைவெளியுடன் தான் பொது தரிசனம் நடைபெறும் என்பதை நாம் இந்த நேரத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். கொரோனா காலகட்டத்திலே இந்த ஆண்டு முதல் கொரோனா இல்லாத ஒரு ஆண்டாக நமக்கு அமைய வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இறைவனிடத்தில் நாம் பணிவன்புடன் வைத்துக் கொள்கிறோம். அனைத்து பொதுமக்களும் இதில் தவறாமல் கலந்து கொண்டு வைகுண்ட ஏகாதசியை பூலோக வைகுண்டத்திலிருந்து எழுப்பும் வழி மேல்லோகத்தில் இருக்கக்கூடிய வைகுண்டத்திற்கே எழுப்ப வேண்டும். பகவானை நாம் இன்னும் உள்ளம்போடு வழிபட வேண்டும். ஒவ்வொரு அலங்காரமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி பகவான் நமக்காக காட்சி கொடுப்பாரு. அதே நேரத்தில் நாம் வேண்டுகிற அத்தனை பிரார்த்தனையும் இந்த பகவான் நிறைவேற்றுவார். ஆச்சாரியோட திருவடி பலத்தால எல்லாத்துக்கும் வேண்டிய வரங்களை கொடுப்பார். இந்த வீடியோ நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்பிக்கை உடையவர்கள் நிச்சயமாக வரதனை தேடி வருவார்கள். எத்தனையோ வீடியோக்கள் யூடியூப்ல ஆன்மீக பதிவிட்டாலும் உங்களை அன்போடு அழைக்கிற பதிவாக இது இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்று பக்தர்கள் பல பேர் கேட்டுருக்காங்க. அவங்களுக்கு பகவான் நேரடியாக இந்த வைகுண்ட ஏகாதேசியை முன்னிட்டு அவங்களை அழைக்கிறாரு. அவருடைய அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் இன்னமும் பகவானுக்கு நிறைய அலங்காரத்துடன் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த ஒவ்வொரு அலங்காரம் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி பகவானுக்கு எல்லா விதமான அலங்காரமும் சிறப்பாக நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு எம்பெருமானாரையும் தாயாரையும் நாம் பிரார்த்திக்க வேண்டும். ஜெகதாச்சாரிய ஆச்சாரியர் ராமானுஜருடைய அருளையும் ஆச்சாரியருடைய திருவடி பலத்தாலும் பால காரியசித்தி ஆஞ்சநேய சுவாமி நம்ம காரியங்களை நிச்சயமாக ஒரு வெற்றி பாதையை நமக்கு வழிவகுத்து கொடுப்பார். அனைவரும் வாருங்கள், வரதனின் அருள் பெறுக.
நீங்கள் எல்லாரும் இந்த கோவில் வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரும் பக்தர்கள் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் தெரியணுமோ கேட்டுக்கலாம். எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.